Thirubuvanam கோயில் ஊழியர் அஜித்குமார் போலீஸ் விசாரணையில அடிச்சு கொல்லப்பட்ட வழக்குல முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன் அவசர அவசரமா சாரி சொன்னார்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருந்துச்சு. இப்போ சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை விசாரணையில போட்ட கிடுக்குப்பிடியால வசமா சிக்கி இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலினும் அவரோட நண்பர்களும். சம்பவம் ஒண்ணு. முதல்வர் ஸ்டாலின் மகன் உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலின் நண்பர் ராஜா சங்கர் மகன் அர்ஜுன் துரையும் சேர்ந்து தொடங்கின கம்பெனி தான் ரெட் ஜெயண்ட் மூவிஸ். திரைப்படத்துறையில ஒரே குடும்பம் ஒரே பட கம்பெனி ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னு பலரும் குற்றச்சாட்டை முன் வச்சது இந்த கம்பெனிய மனசுல வச்சுதான். சம்பவம் ரெண்டு. ரெண்டாயிரத்து பதினொன்னுல நடந்த சென்னை மேம்பால ஊழல் வழக்குல ஏ ஒன் மேயரா இருந்த ஸ்டாலின். அந்த கேஸ்ல முக்கியமான ஆளா சிக்கினது ஸ்டாலின் நண்பர் ராஜா சங்கர். சம்பவம் மூணு. திமுக கூட்டணி congress ஆட்சி மத்தியில இருக்கும்போது மு க ஸ்டாலின் வீட்டுல சிபிஐ ரெய்டு விட்டாங்க. அந்த ரெய்டுல ஸ்டாலின் வீட்டுல மட்டும் இல்லாம தியாகராய நகர் திருமூர்த்தி நகர்ல இருந்த ராஜா சங்கர் வீட்லயும் சிபிஐ ரெய்டு நடந்துச்சு. வெளிநாட்டுல இருந்து கார் இறக்குமதி செஞ்சதுல நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் வரி ஏய்ப்புன்னு சொல்லி பதினெட்டு இடத்துல சோதனை செஞ்ச சிபிஐ பதினேழு வெளிநாட்டு கார்களை பறிமுதல் செஞ்சாங்க. உதயநிதி கார், சபரீசன் கார்களும் அதுல உண்டு. சம்பவம் நாலு. சென்னை ஆழ்வார்பேட்டையைச் சேர்ந்த என் எஸ் குமார் என்பவரது வீட்டை ராஜா சங்கர் வந்து நேர்ல பேசி மிரட்டினார்னு புகார். தேனாம்பேட்டை சித்தரஞ்சன் சாலையில உள்ள ரெண்டு கிரவுண்ட் வீட்டை மிரட்டி அபகரிச்சிட்டாங்கன்னு வழக்கு. ஸ்டாலின் வீட்டுக்கு பக்கத்துல இருந்த அந்த வீட்டுல உதயநிதி முதல்ல ஆபீஸ் வச்சிருந்தாரு. அப்புறம் செந்தாமரை சபரீசன் குடியிருந்தாங்க. அந்த புகார்லையும் ஸ்டாலின், உதயநிதி, ராஜா சங்கர் மேல மிரட்டல், கொலை முயற்சி, நில அபகரிப்பு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. சம்பவம் அஞ்சு. திருப்புவனம் போலீசால அடிச்சு கொல்லப்பட்ட அஜித்குமார் மேல நகை திருட்டு புகார் கொடுத்த பேராசிரியை நிகிதா மேல ஏற்கனவே பண மோசடி, திருமண மோசடி புகார் இருக்குது. முனைவர் நிகிதாவால பாதிக்கப்பட்ட பலரும் புகார் கொடுத்திருக்காங்க.
கல்யாணம் நடந்தது உண்மை. அன்று இரவே பால் பழம் சாப்பிட போன அன்னைக்கே ஓடிட்டாங்க.
ம்.
அன்னைக்கே இரவே ஓடிட்டாங்க. ஓடி அன்னைக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்க போன இடத்துல தகராறு ஆகுது. எங்க எல்லார் மேலேயும் இது எனக்கு முன்னாலே மூணு பேர் திருமணம் பதினஞ்சு நாளில் பதினஞ்சு நாளில் எல்லாமே நடந்தது. நான் வந்து எனக்கு இந்த அன்னைக்கு தான் தெரிஞ்சிருந்தா நான் முதலே வந்திருப்பேன்.
ம்.
இது இந்த குடும்பமே சீட்டிங் குடும்பம். இந்த குடும்பமே வந்து ரொம்ப மோசமான ஆளுங்க.
இந்த நிகிதா பண மோசடி செஞ்ச போது எனக்கு துணை முதலமைச்சரை தெரியும், துணை முதலமைச்சர் உதவியாளரை தெரியும்னு மிரட்டி மிரட்டியே மோசடி செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்து பதினொன்னுல பதியப்பட்ட மோசடி புகார் தொடர்பான எஃப்ஐஆர்லையும் துணை முதலமைச்சருடைய உதவியாளர்னு குற்றச்சாட்டு பதிவாயிருக்கு. அப்போ துணை முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அந்த உதவியாளர் ராஜா சங்கர்னு நிகிதாவுக்கு நெருக்கமானவங்களே மதுரையில சொல்றாங்க.
சம்பவம் ஆறு. மேலிடத்து நெருக்கம் இருக்கிற தைரியத்துல பல்வேறு சட்டவிரோத செயல்களை கல்லூரி பேராசிரியை நிகிதா செஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. நிகிதா மடப்புரம் கோயிலுக்கு வந்தப்போ கோயில் காவலாளி அஜித்குமார் வாக்குவாதம் செஞ்சதால மேலிடத்து தொடர்பை நிகிதா பயன்படுத்தி இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு உயர் அதிகாரியும் மேலிடத்து நண்பருக்கு நெருக்கமா இருந்ததால ஒரு இளைஞரை அடிச்சு கொல்ற அளவுக்கு விசாரணை நடந்திருக்குன்னு பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு உதவி செய்யற வழக்கறிஞர்கள் சந்தேகத்தை எடுத்து வைக்கிறாங்க. சம்பவம் ஏழு. அஜித்குமார் கொல்லப்பட்ட போது திமுக மாவட்ட நிர்வாகி சேங்கைமாறன் தலைமையில ஐம்பது லட்சம் பேரம் பேசினதா உயர்நீதிமன்றத்திலேயே புகார் பதிவாயிருக்கு. அமைச்சர் பெரிய கருப்பனும் எம்எல்ஏ தமிழரசியும் உயிரிழந்த அஜித்குமார் குடும்பத்தோட அடிக்கடி பேசியிருக்காங்க. பிரச்சனைய மூடி மறைக்க கடைசி வரைக்கும் முயற்சி செஞ்ச ஆளுங்கட்சியான திமுக இப்போ ஆறு காவலர்களை மட்டும் சிக்க வச்சுட்டு மேலிடத்து தொடர்புகளை தப்ப விட்டதா கைதான காவலர்களுடைய குடும்பமே சந்தேகப்படுறாங்க. நேர்மையான விசாரணை நடந்து மேலிடத்தோட தொடர்புகள் வெளிவரும் போது சென்னையில உள்ள சட்டம் ஒழுங்கு ஐபிஎஸ் ஆபீசர் மட்டும் இல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் அவரது நண்பர்களும் முழுமையா விசாரிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க உண்மை தெரிஞ்சவங்க. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.